ரம்மி படத்திற்கு முன்பு அவர்களும் இவர்களும், அட்டகத்தி போன்ற இரண்டு படங்களில் நடித்திருந்தார் ஐஸ்வர்யா ராஜேஷ். அதை அடுத்து ரம்மி படத்திற்கான போட்டோ செஷனில் நீக்கப்பட்டவராம் ஐஸ்வர்யா ராஜேஷ். ஆனால் திடீரென்று ரம்மி படத்திற்கு புக் செய்திருந்த ஹீரோயினின் பாட்டி இறந்து விட்டாராம். அவர் நேரத்துக்கு ஷூட்டிங் ஸ்பாட்டிற்கு வராமல் லீவ் போட்டுவிட்ட காரணத்தினால்தான் அந்த வேடத்துக்கு பொருந்த மாட்டார் என்று நீக்கிய ஐஸ்வர்யா ராஜேஷையே கூப்பிட்டு வாய்ப்பு கொடுத்தாராம் டைரக்டர் பாலகிருஷ்ணன். ரம்மி படத்தை அடுத்து பண்ணையாரும் பத்மினியும், தர்மதுரை ஆகிய இரண்டு படங்களிலும் விஜய் சேதுபதியுடன் சேர்ந்து நடித்தார். பல முன்னணி நடிகைகள் விஜய் சேதுபதியுடன் நடிக்க கமிட் ஆகி வரும் நிலையில் ஐஸ்வர்யா ராஜேஷ்க்கு விஜய் சேதுபதியுடன் நடிக்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. இதை பற்றி ஐஸ்வர்யா ராஜேஷ் கூறியது, விஜய் சேதுபதியுடன் நான் மட்டும்தான் நடிக்க வேண்டும் என்று எனக்கு எந்த ஆசையும் இல்லை. விஜய் சேதுபதியின் படத்தில் நான் தேவைப்பட்டால் கண்டிப்பாக டைரக்டர்கள் என்னை அழைப்பார்கள் என்று கூறினார். தற்போது எந்த படமும் அவருடன் நடிக்கவில்லை. ஆனால் விரைவில் நடிப்பேன் என்று எதிர்பார்க்கிறேன் என்றார். இது போன்று மேலும் பல சினிமா செய்திகளை தெரிந்து கொள்ள தினேஷ் சினிமாவை சப்ஸ்கிரைப் செய்யவும். உடனுக்குடன் தெரிந்து கொள்ள பெல் பட்டனை பிரஸ் செய்யவும் மற்றும் லைக்.